கெடுக்க வேண்டும் என்றாலும் ஆளு.
அது கூட ஆள் தானா?
அது கூடனா?
அதுக்கு
அதான் எதுக்கு
எல்லாத்துக்கும் ஆள் போறியா?
ஆமா.
மனைவி அங்க வேலை செய்ய என்ன போட்டுக்கிறீங்களா? காவல் வேலை.
இது வரைக்கும் உன்னை அடிக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன்.
காவல் வேலை.
காவல் வேலை போட்டு யார் யார் இடத்துல என்னென்ன செய்யணுமோ அதை நாம தான் செய்வோம்.
எதுக்கு?
நீ செய்வோம்.
ஓ, நான் சொல்லுவேன்.
ஐயோ பாவம், விடு. அப்படியே இரு.
அப்படி யாரு?
கை காட்டுறேன்னா டேய், மூச்சு பேச்ச வரக்கூடாது.
கை வந்து காட்டு. சரி ஐயா.
தண்ணியா?
டேய், இந்த அஸ்தினாபுரத்து வேந்தன் என் தந்தையோ திருவென்றால் செல்வம்.
அஸ்தினாபுரத்தில் வந்தார் உங்கள் தந்தை திருவென்றால் செல்வம்.
செல்வத்திற்கு அதிபதியே
செல்வத்திற்கு அடியில பேதி.
அடியில அடியில பேதியா?
பேதி.
டேய், செல்வத்துக்கு அதிபதிடா.
அதிபதியா?
அடியில பேதி நான் சொன்னேன்.
நான் அடியில பேதியா காட்டிட்டு பாத்துங்க.
செல்வத்திற்கு அதிபதி என் தந்தையோ திருதராட்டிர மகிமன்.
அதிபதி தந்தை திருதராட்டிர மகிவர்.
என் தாயோ
வாத்தா.
யார ஓத்தன்ற?
அது அவங்க சொல்றாங்க.
யார் உங்க ஒருத்தவங்க நீங்க?
ஐயா, இப்ப எப்படி கேக்குறீங்க?
உங்களை பெற்றெடுத்த தாயோ.
அடே, உங்களை பெற்றெடுத்த நாயார். ஐயோ, ஐயோ, அப்பா. ஐயோ, நோது நோது. ஐயோ, நோது. முன்ன முன்ன நோதுங்க.
ஏன் நோவுது?
ஐயா, மணிலே பட்டு.
ஏன் மணியில் பட்டு?
இருக்குது பட்டு.
ஏன் இருக்குது? அறுத்து போடு.
விடுமா, போது விடுமா. பொறி பொறி குத்தா தூங்கி வாங்கம்மா வந்து போறான்.
மண்ணு கொஞ்சம் போட்டு தான் சரியா போடும்.
இப்படி ஏத்தாமா உள்ள ஏத்தாங்க குடுமா. அந்த பொண்ணு கிடப்பாங்க நம்ம ஆளுங்க.
டேய், பெற்றெடுத்த தாய்
உங்களுடைய தாயார் ஐயா.
தாய் யார் தெரியுமா?
யார்?
என் தாய் காந்தாரி அம்மையார் உண்டு.
காந்தாரி அம்மையார் உண்டு.
திருவசமாத்திலே பிறந்த பிள்ளைகளோ ஒன்றா, ஐந்தா, பத்தா, 20, 50, 60, 70, 80.
சுகபாகத்தில் பிறந்த பிள்ளைகள் யார் மணி? ஐந்தா, பத்தா, 20, 50, 60, 70, 80.
ஏய்,
டேய், கண்ணு குத்துது என்ன பண்றது? கரண்ட் ஆஃப் பண்ணிட்டான்.
அப்படி 100 பேர் ஆடவர், ஒரு பெண் பால்ஜனனம்.
100 பேர் ஆடவர்கள், ஒரு பெண்பால் ஜனனம்.
அந்த 100 பேரிலே தாய்க்கு தலைமகன், சக்கரவர்த்தி திருமகன், அடியோடமோ
100 பேர்களில் தாய்க்கு தலைமகன், சக்கரவர்த்தி திருமகன், நமதேயம். வாழ்க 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 வாழ்க.
துரை துரியோதனன், அரவ கேதனன், நந்தியாவட்ட மாநிலத்தனராதிபன் பெரிய பணக்காரன்,
துரை துரியோதனன், அரவக்கேதனன், நராதிபர் பெரிய பணக்கார்.
டேய், நாங்க பானை விடுகிறோம். ஊர் ஊரா விடு.
யா பணமா விடுறீங்க?
டேய்,
ஏய், பானை எவ்வளோன்னு கேட்டா அவர சோமே.
பெரிய பெரிய பானைக்காரன் சொன்னாரு.
பானை ஒரு பானை எவ்வளோன்னு சொல்லு அவரு.
பணக்காரர் கீழே சுர் டப் அப்படி விடுறீங்க.
அப்படின்னா எங்கடா வர? டேய்
அப்பா ராஜா கூட அடிக்கிறாங்க ஐயா. இருங்க.
டேய், பானைக்காரன் இல்லடா டேய், பெரிய பணக்காரர்.
பணக்காரர் நீ சொன்னாதாங்க புரியுது எனக்கு.
பெரிய செல்வந்தன்.
செல்வந்தான் வருகிறேன் என்றால் சொன்னா தெரியும்.
அப்படி வருகிறார் என்றால் இவர்கள் யாரு கேளு.
டேய், வர டேய்.
ஓடுங்க ஓடுங்க. இப்படி இப்படி போறா, இப்படி போறாராமா, இப்படி போறா, அப்படி போறாராமா, அப்படி போறாராமா. அதே தண்டாரா கூட கூட அதே தண்டா, அதே தண்டா.
டேய்
கோயம்புல போய்விட அயாதம்மா. அண்ணன் நாங்கிறா, நீ பயப்படாத, நாங்கிறேன்.
டேய் டேய்
பேத்தி மாமா மாமா நாங்கிறேன்.
டேய், இங்க பேசுறானா அங்க என்னடா பேசிக்கிட்டு? டேய்,
அது குழந்தை பேபித்துங்க உங்க மூஞ்சி பார்க்கும் போதே. அப்பா ஓ
வந்தா யாரு லட்சம்?
ஐயோ, உங்களை வரும்போது இப்பதாங்க பாத்துட்டு வந்தேன்.
எங்க
உங்க மூணு பேருமே பாத்துட்டு வந்தேன்.
எங்கடா?
எங்கடா?
பசுமா கோயிலாண்ட.
டேய், பச்சைமா விளையாண்டு யாருங்கடா வேலை?
பத்து மாதம் எங்களுக்கு என்னடா வேலை?
பசுமா கோயிலாண்ட உங்களுக்கு பெரிய வேலைங்க.
என்ன வேலை?
என்ன வேலை?
சாமிக்கு முன்னாடி உங்களை பார்த்துட்டு தான் சாமியை போய் பார்க்கணும். உள்ள பெரிய வேலை கொடுத்துருக்குறாங்க உங்களை.
அப்பேற்பட்ட ஆளு.
எப்பேர் பாட்டு வேலை?
அந்த கேட்டுக்கு முன்னாடியே உட்கார வச்சுக்கிறாங்க.
ஆ
ஐயா நல்லா இப்படி இப்படி பாருங்களா. என்ன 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 வெட்டுற மாதிரி கூடி என்ன சாவுக்கு போறாங்கன்னு வச்சுக்கிற மூஞ்சி. ஐயா இப்படி புடிங்க சொல்றேன். வரும்போது பார்த்துட்டு வந்தாங்க பசுமா கோயிலாண்ட. இது வாமுனி, இது செம்முனி, இதுதான் ஜடாமுனி.
டேய், எங்களை பார்த்தால் மாமுடி செம்முடி ஜடமுடி.
அப்பா இரு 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 இருங்க, ஒத்தத்துல ஓடியா.
டேய் டேய் டேய்.
டேய், எங்களை பார்த்தா வாமுடி செம்முடி வேலை இருக்குது.
ஐயா நான் வந்து பார்த்துட்டு வந்து சொன்னேன்.
டேய், நாங்க மகாராஜா. டேய், எங்களுக்கு எனக்கு ஒரு தேசம்.
ஐயா மகாராஜாவா? உனக்கு தேசம்
ஆமாடா, எனக்கு ஒரு நாடு, மற்ற தேசம்.
நாடு மற்றது இவருக்கு ஒரு நாடு கொடுத்துட்டு இருக்கிறாங்கப்பா.
மற்ற தேசம் ஆலக்குடி மன்னர் அடியேன் சல்லிய மகாராஜா.
மத்திர தேசம் மன்னர் நீங்கள் வாங்க ஐயா. ஒரு லோடு ஜல்லி எப்படி விற்கிறீங்க?
ஒரு லோடு ஜல்லி
எங்க ஆயா குளிக்கிறது எல்லாரும் பாக்குறாங்க. அது ஒரு பாத்ரூம் கட்டணும், ஒரு ஒன்றரை ஜல்லி ஒரு யூனிட் கொடுங்க.
நீயே பாத்துட்டு இருப்பியா?
ஐயா ஒன்றரை ஜல்லி ஒரு யூனிட் கொடுங்க.
டேய், நான் சல்லியா சொன்னேன். டேய்
அப்பா
சல்லிய மகாராஜர்
கொஞ்சம் இரு,
என்னடா பண்ற?
வெங்காயம் வெட்டுறேன்.
டேய்,
வாயோ கருமாந்திரம் எடுக்கும் ஜாதி உயரம் கிடையாது. திருடனுக்கு போனது வந்து நண்டு நாலு பூசிலாம் அடிக்கிற அளவுக்கு ஆகி போச்சுப்பா.
சார்ஜ் வயிறு இல்லன்னு சொன்ன அது சரியா போச்சு. அது வேற திருந்தங்க போறது. கைக்கு போடுறா போடுறா.
போட்டு போட்டுங்க போட்டுங்க. எவ்வளவு அடிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு இது பின்னாடி.
அடியான் சல்லிய மகாராஜர் மங்கள திராவிடே, மங்கள திராகம்.
வாய்க வாய்க வாய்க. என்னதா யாரு ஊடுதா?
ஆமாடா
தட்டி பார்க்கட்டுமாங்க?
போடுறா.
வெங்கல திராகமாமே அவருக்கு. இன்னும் ஒரே அடிக்கு ஓடி போறாரு பின்னாடியா.
அதெல்லாம் எப்ப எப்ப வரணுமோ அப்பப்பதான் வரும், அப்பதான் வரும்.
எப்ப போறணுமா பொத்து பொத்துன்னு கேக்குதாங்க.
போருக்கு சென்றால் என் உடலை வெங்கல திராகமாக மாற்றிக் கொள்வேன்.
அடே அடி ஒரு சோறுக்கு போனா மட்டும்தான் வருமா அது?
ஏய், சோறு இல்லடா, போருடா.
போறா.
போர் டேய்.
ஐயோ வாய்க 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 வாய்க.
சந்தன ரதம்,
எந்த சந்தில விட்டுக்கிறா?
சந்தன ரதம் டேய்.
சந்தன கிடையாதுடா, சந்தன ரதம்.
அது சந்தன ராதமா?
அடி சொல்றேன், சந்தன ரதம் நீங்கிற.
நீ எதுனா ஒண்ணு புரியாமே சொன்னாதானே.
அடியார் சல்லிய மகாராஜர்.
வாழ்க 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 வாழ்க.
அடா.
அவள்தான் இவருக்கு சரியா போச்சு.
டேய், உன்னை அடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனால நான் அடிக்காம இருப்பேன்.
அது அடிக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? அது தெரியுமே. மென்டல் மென்டல் மகாராஜா வாசே.
யாரு மென்டல்?
எப்பா அடி எப்பா ஐந்தாவது.
யார சொல்ற? டேய்,
ஐயா என்ன குரல் மாத்தி மாத்தி பேசுறாரு.
யார் என்ற விளக்கம்?
சொன்னால் தெரியும் ஐயா.
நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னர் துரியோதன மகாராஜா.
ஆமாம், துரியோதன மகாராஜா.
அருகாமையில் இருந்து புத்திகளை எடுத்து சொல்லக்கூடிய அடியேன் புத்தி மந்திரி.
ஆமாம், புத்திகள் எடுத்து சொல்லக்கூடிய நீங்கள் அடே இவருதான் புட்டி மந்திரியா? எப்பா புட்டி புட்டிங்க
புட்டி மந்திரியா? புட்டினா டேய் டேய் டேய்,
புட்டிங்களா சோடா மந்திரிடா. டேய், புட்டிங்களா சோடா மந்திரி அவரு.
புட்டிங்களா சோடாவா? அவரு
ஆமா ஆமா.
புட்டினா என்னதுடா?
புட்டி தெரியாதா?
என்னது?
பாட்டுங்க.
டேய் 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 டேய், குவாட்டர் நான் எது
இந்த மாதிரி ஒரு குவார்டர் ஒன்று வாங்குறோமா இன்னைக்கு நான் ஐயோ தெய்வங்க.
வாங்குற? நீ என்னையா சேர்க்கிற? குவாட்டர் வாங்குற. டேய்,
ஒரு குவார்டர் ஒண்ணு வாங்குறோமா, அதுக்கு தகுந்த சோடா ஒண்ணு வாங்குறோமா, ரெண்டுத்தையும் ஓடிக்கிறோமா.
வாங்குற. டேய் வச்சிருவியா?
கீ போட்டு வச்சுட்டு எங்க போறது நம்ம?
ஆ கலகணும்னு சொல்லு, ஓடிக்கணுன்ற கலந்துட்ட
ரெண்டுத்தையும் கலக்கணும். ரெண்டுத்தையும் கலந்துட்டுமா? கலந்துட்டு நான் கட்டிக்கு சாப்பிட்டு நான் வரும்போது நீ எதிர் வந்துட்டா, நீ என் எதிர் வந்துட்டா
என்ன பண்ணுவ? டேய்
என்ன பண்ணுவ?
நான் பண்ணுவியா?
என்ன பண்ணுவ?
டேய் ஓய் டேய், என்னடா எங்கடா காவலு காவல்.
டேய் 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 காவல்
டேய் காலை போண்டா. டேய் டேய் டேய்,
டேய் கேவருமா கஞ்சி.
ஆடா சோத கஞ்சி காலா ஓய் அம்மா துண்டு இல்ல ஜாதியத்துக்கு நான் அடிக்கிறேன் நீ. டேய் காலை காலா ஓய் டேய் போடாயம்.
டேய் வேலை.
டேய் காலா ஓய், என்ன ஆட்ட முடியாது, அசக்க முடியாது.
டேய் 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 டேய்
நீ ஏன் அடிக்கிற? டேய்
டேய் டேய் டேய், நீ டீ கடை பண்ணு,
டீ கடை பண்ணு,
யாரு நாங்க?
டீ கடை பண்ணு, டீல தொட்டுப்பேன்.
டீ கடை பண்ணு. டீயா பியா?
டேய் அவன் பேர் நீ கேட்டு காலா ஓய்.
டேய் டேய் அரசர்கள்டா.
டேய் எங்கடா இருக்கிறீங்க?
எங்கடா கேருமா?
டீ கடை பண்ணு.
யாரு நாங்க?
ஆமா, டீல தொட்டுக்குவேன்,
ஆ டீல தொட்டு.
டீல தொட்டுப்ப.
அப்படியே அவன் வாயில ஊக்குவேன். டேய் எவன்டா ரோட்ல
டேய் காவல், ஏய் தப்பா டேய்.
எங்கடா இருக்கிறான்? ரொம்ப சின்ன.
டேய் டேய்
டேய் டேய் டேய் டேய் வாடா வாடா. ஐயா ஜல்தி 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 வா ஜல்தி வா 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 வா. ஐயா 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 ஜல்தி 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 வாச்சே.
டேய் டேய் ஒரு ராஜான்னு கூட பார்க்காம இப்படி அடிக்கிறேடா.
தெரிஞ்சு போச்சுங்க. யாரா?
டேய் சோமு,
நீதான்டா
ஆ
எல்லாருக்கும் குச்சால போதேரோ உன்னோட சொன்னால போதேது.
ஆ எனக்கு அந்த காருக்கு முடி மாண்டாவே ஏறி போடும். ஏய் பேசாதீமா ஆயா.
ஏய்
டேய் டேய் புத்தி மந்திரி வாழ்க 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 வாழ்க.
வாய்க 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 வாய்க.
டேய், அப்படி மந்திரிமா புலத்தை வருகிறேன்.
டாடா.
ஏய்
பாராமல்
ஐயா,
5 வயதானால் அண்ணன் தம்பி, 10 வயதானால் பங்காளி.
அண்ணன் தம்பிகள் பங்காளிகள்
அப்படி எனக்கு பங்காளியாக இருந்து பகையாளியாக போன்றார்கள்.
பங்காளியாக இருந்து பங்காளியாக மூண்டார்கள்.
சிறிய தந்தை பாண்டு பெற்றெடுத்த பிள்ளைகள்
ஆண்டு மகாராஜா வெற்றெடுத்த பிள்ளைகள் பாண்டவர்கள் பிழைத்து போகிறது என்று
பாண்டவர்கள் பிழைத்து போகட்டும் என்று காண்டகா வனமென காட்டை கொடுத்து
தாண்டகா வனத்தை காண்பித்தீர்கள்.
காட்டை பெற்றார்கள், காட்டை அழித்தார்கள், பெரிய நாடாக உருவாக்கினார்கள்.
காட்டை பெற்றார்கள், காட்டை அழித்தார்கள், பெரியதோடு நாடாக ஏற்படுத்தினார்கள்.
அந்த நாட்டிற்கு இந்திரபிரஸ்தம் அப்படி என்று பெயர் சூட்டினார்கள்.
நாட்டிற்கு தேவேந்திர பிரசம் தலைப்பை சுட்டினார்கள்.
அத்தனை விடவில்லை.
ஆமாங்க, நாட்டிலே
அந்த நாட்டிலே அவர் தந்தை பாண்டு மகாராஜா இறந்து
செத்து
அப்ப நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்ற?
ஐயா இறந்துனா வேறடா, செத்து
இது வரைக்கும் உன்னை அடிச்சேன் நானு.
இல்ல இல்லைங்க.
இது அப்புறம் அடிக்கணுமா?
ஐயோ வேணாம் வேணாம், ஐயோ வேணாங்க, வேணாம் வேணாம் வேணாம்.
அடிக்க போகணுமா? வேணாமா? நீ பேசுறதுதான் இருக்கு. இறந்து இப்ப எப்படி வந்தது?
இறந்து ஜாதி எடுக்க போறேன்னு வந்துச்சு.
அதான் கொடுக்கத்தை கொடுத்தா தானா ஆட வேண்டாம்.
ஆமாங்க, இறந்து
இறந்து பாண்டு மகாராஜா இறந்து சொர்க்கம் சேராததால்
சொர்க்கம் சேரவில்லை என்ற காரணத்தினால்
ராஜசூயாக வேள்வி செய்தார்கள் பாண்டவர்கள்.
ராஜ சுதையாக வேள்வி செய்தார்கள் பாண்டவர்கள்.
பாண்டவர்கள் எனக்கு லிகிதம் வந்தது.
உங்களுக்கு லிகிதம் வந்தது.
அனைவருமாக புறப்பட்டு சென்றோம்.
அனைவருமாக புறப்பட்டு சென்றீர்கள்.
சென்றிடத்திலே மரியாதை அளிக்கவில்லை.
சென்ற இடத்தில் உங்களுக்கு தகுந்த மரியாதை தரவில்லை.
மரியாதை இல்லை என்றால் என்ன?
ஆமாங்க,
மணிமண்டபத்தை சுற்றி பார்க்கும் போது
மணிமண்டபத்தை சுற்றி பார்க்கும் போது
மகுடமுடியாத வாயப்படியிலே பட்டது.
வாயற்படிகளை தைத்தது, கால் சிறைக்கிறீர்கள்.
கால் சிறக்கிறேன், கீழே விழுந்துருச்சு.
அடே சித்திர மாசத்துல எருமாடு எப்படி தள்ளுகிறோ அது மாதிரி விட்டாரு இவரு.
சித்திர மாத்திர எருமாடு வீழ்த்தாடா கேட்டாங்க. இப்ப
இல்லைங்க, சரிக்கு தொம்முன்னு விட்டார்.
மாமா
மருமகனே, டேய், என் மருமகனை பார்த்தா சித்திரை மாசத்துல ஏற்பாடு இந்த மாதிரி இருக்குது.
அது அப்படி கம்முனுடா.
என்னடா?
என்னன்றீங்க?
இந்த பேரு இன்னொரு வாட்டி வாடா போடா. என்ன என்ன என்ன?
என்ன? என்ன? மகாராஜா
யார் மகாராஜா?
ஏண்டா? மற்ற தேசத்தை ஆளக்கூடிய சல்லி மகாராஜர்.
ராஜா என்ன முறையிலையா?
ஐயா நான் முறைக்கலங்க, என் பார்வை அப்படித்தாங்க.
டேய், வாங்கி வந்து போய் உன்னை வாடா போடா தான் சொல்லுவான். இல்ல வாங்க ஐயா போங்க ஐயா இந்த மாதிரியா சொல்லுவான்.
தெரிஞ்சு தெரிஞ்சுங்க. இல்ல இல்ல ஐயா, ஐயோ ஐயோ ஆட்டி பெயிலு பெயிலு ஐயா, என் மேல கை வைக்கிறேன்னா பார்த்து கை வைக்கணும்.
அது பெயில் வேண்டாம். ஏன்
போன வாட்டி தான் நேற்று தான் போய் தோசைன்னு பார்த்துட்டு வந்தேன்.
என்ன பேசுகிற?
எங்க ஊர்ல பக்கத்துல இருக்கிறாங்க தோசையா.
யாருங்க மாமா பேசுறா?
ஆமா, தோசைன்னு பார்த்துட்டு வந்தேன்.
என்ன சொன்னார்?
டேய் தம்பி, உனக்கு இப்ப நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அதனால
உன்னை யாரு ஒருத்தர் அடிக்கிறாங்களோ அவங்க அல்லத்தூள் செத்து போடுவாங்க,
அடிக்கிறாங்களோ எப்படியா
அல்லத்தூள் செத்து போடுவாங்க,
அல்ல தொல்ல செத்துருவாங்க. உமால கை வச்ச, உமால கை வச்ச, கை வச்சாதான்டா அல்ல தொல்லை சாவாங்க.
அல்லத்தூள் செத்துருவாங்களா, அல்லத்தூள் செத்துருவாங்களா? ஆமா. ஐயோ அப்பா,
காலை வைக்கிறதா? நான் காலை வைப்பேன்டா,
எது சொன்னாங்க அடிக்கிறாங்க?
கைய வைக்க மாட்டேன், காலை வைப்பேன்.
என்னை யார் அடிக்கிறாங்க? அம்மா சிலு
என்னது?
அடிப்பதா? என்னை யார் அடிக்கிறாங்களோ அவங்க அம்மா சிலு.
டேய், மகாராஜாடா, நான் கையா மீறா ஏன் ஆகுது?
நோவுது இருக்குது, நோவுது.
ஏன் இருக்குது?
நான் போன் பண்ணா விட்டேன்.
டேய், அது வாங்கி பாத்துக்கிறேன் வந்துக்கிறான்.
அப்படியே கால் சிலைக்கு கீழே விழுந்து ஒரு ஆடவன் நான் விழுந்தால் என்று நான் விழுந்ததை பார்த்து சொன்னாகப்பட்டவர் அந்த தாசி திரௌபதி.
நேற்று லீவ் எடுத்தேன். ஆமாங்க, விழுந்தால் என்ன பார்த்து யார்? ஐயோ தெய்வம் திரௌபதி.
யாரா தெய்வம்?
எதுக்கு தெய்வங்க?
அவளை தெய்வமாக்குனதே நான் தான்டா. இந்த ஆவுல என்னால வரக்கூடாது.
ஆறு கேக்குறேன்.
ஆவு
ஐயா இரு இரு இரு, நீ அடிச்சுட்டா எப்படி கேக்கு?
என்னப்பா சாப்பிட்டியா இல்லையா?
நீ பெரிய ஆண்டு ஒரு மாதிரிங்க.
பெரிய பெரிய ஆண்டவரா?
டேய்,
பெரிய ஆண்டவர் என்றால்
ஆ சாப்பிட்டு மாமா.
எல்லாத்தோடையும் பெரிய தெய்வம்
அதான் பெரிய ஆண்டவர் என்ன தெய்வம்?
இரா மச்சான்.
பண்ணி
பண்ணு பண்ணி பண்ணி
பண்ணி என்னடா சொன்னோம்?
தீர்த்தம். ஐயா அவருக்காக வேணும்
அவன் இடத்துல இது ஒரு மடக்க கூட கிட்டே காலை மறந்துடா. டேய், அவன் தான் பண்ணிட்டான். அவன் எதை சொன்னதுக்கு யாரு கேட்டாங்க? டேய் யாருடா?
சொல்லுடா. ஐயோ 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 இருங்க, நான் உள்ள யாரோ கூப்பிடுறேன். டேய் இந்த உள்ள கூப்பிடுறாங்க போல.
விடுறா டேய், அடிக்க மாட்டேன் வைக்கிறேன்டா என்ன காலம். டேய், அப்படியே ஆடவன் விழுந்து அந்த திரௌபதியை பார்த்து கலகலவென சிரித்தார்.
ஐயா ஆமாம், விழுந்தீர்கள், உங்களை பார்த்து சிரித்தார்கள்.
சிரித்தவளை சீர்குலைக்க வேண்டும், அவளை அவமானப்படுத்த வேண்டும் என்று மனதிலே போராமை கொண்டு லகுவாக அஸ்தினாபுரம் வந்து
சீர்குலைக்க வேண்டும், அவமானம் செய்ய வேண்டும் என்று போராமை கொண்டீர்கள். லகுவாக அஸ்தினாபுரம் வரவழைத்தீர்கள், சதி ஆலோசனை செய்தீர்கள்.
சதியாலோசனை செய்து பாண்டவர் அஸ்தினாபுரம் வரவழைத்து
பாண்டவர்களை வரவழைத்து
ஆடினேன் சூதி.
ஆட்டினீர் சூத்து.
எது?
என்னது
ஆட்டி நீ தான் வந்தீங்க அவரு ஆட்டினேன் சூத்து அப்படின்னு.
என்னது டேய்? என்ன சொன்னாரு?
டேய், ஆடி சூதாட சூதாட சேமா டேய்.
ஐயா சத்தியமா தான் சொன்னாரு அவரு.
ஆடினா சூது.
சூதா எனக்கு ஆட்டிட்டேன்னு சூதா.
ஆமா டேய்.
எதுக்கு இந்த ஜாடி எடுத்தது இப்போ?
அவரு அது மாதிரி டேய் சொன்னாரு.
எது வந்தாலும் பேசிக்கலாம். இந்த பார், வண்டியிலேயே என் கூட தான் வரணும்.
எத்தா போடணும்.
என்ன பண்ணுவ?
தூக்கி பைபாஸ்ல போட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
நாடகத்துக்கு உங்க கூட வரணும். நான் தான் மகாராஜா வாசி டேய்.
அவரு தனி ரதங்குது.
அத சரி, இப்ப மகாராஜா இன்னும் கொஞ்ச நேரத்துல அவுத்து போட்டு நான் என் கூட தான்
சந்தன டேய்.
ஏய், அப்படியே ஆடினோம் சூது, அபகரித்தோம் நாடு, ஓட்டினேன் காடு.
ஆமாங்க, சூதாடினீர்கள், அபகரித்தீர் நாடு, ஓட்டி விட்டிருக்கானகம்.
ஏனென்றால் என்னை பார்த்து சிரித்தாலே அந்த திரௌபதியை நாட்டு மக்கள் சிரிக்க வேண்டும் என்று தம்பி துச்சால விடுத்து அன்னவர் கூந்தலை பற்றி இழுத்து வரச் செய்து
ஏங்க திரௌபதியை பலர் பார்த்து சிரிக்க வேண்டும் என்று தம்பி துச்சாசனை விடுத்து கூந்தலை பற்றி இழுத்து வர செய்தீர்கள்,
மணிமலை ஏற்றி வஸ்திரமாக வளைந்து பாண்டவரை வனவாசம் பட்டி வைத்தேன்.
வஸ்திரபங்கமும் செய்தீர்கள், வனவாசம் ஓட்டி வைத்தீர்கள்.
அப்படி வனம் சென்ற பாண்டவர்கள் வனத்திலே 12 ஆண்டு கழித்தார்கள்.
காடு சென்ற பாண்டவர்கள் 12 ஆண்டு வனவாசம் கழித்தார்கள்.
ஓராண்டு அஜ்ஞாதவாசம் மற்ற நாட்டிலே முடித்தார்கள்.
ஓராண்டு அஜாதவாசம் மற்ற நாட்டிலே காலத்தை கழித்தார்கள்.
அப்படி காலம் கழித்து அவரை கொண்டான பிரதி பாகத்தை கேட்க
ஆமா, பிரதி பாகத்தை கேட்க
என்னிடத்திலே தூது அனுப்பினார்கள்.
யாரை?
முதலாவதாக தூது வந்தவர் உலகன்.
யார்? உலகன்.
உலக மகா முனிவன் தூது வந்தான்.
முதல் தூது உலகமா முனிவர் தூது.
உலகு என்றால் கோட்டான் முகமடைத்தவன் தூது வருகின்றான்.
கோட்டார்.
ஏன் கோட்டா ஒரு வீட்டுல குடியேறினா
ஆமாம், அந்த ஊடே குற்றோரு.